ரீ ரிலீஸிலும் சொல்லி அடிச்ச கில்லி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு பட்டத்தை பெற்றிருக்குன்னே சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு கில்லி வந்து ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுவரையும் ரீ ரிலீஸ் ஆகி எந்த ஒரு படமும் எடுக்காத அளவுக்கு கலெக்ஷன் வந்து கில்லி திரைப்படம் வந்து எடுத்து டாப் ஒன்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம கில்லி திரைப்படம் டே ஒன்ல மட்டுமே கிட்டத்தட்ட பத்து கோடிக்கு மேல வசூல் எடுத்திருக்கு. இப்போ வரையும் பன்னெண்டு கோடிக்கு மேல வசூல் எடுத்திருக்கு. இதுக்கான இன்னும் கலெக்ஷன் வந்து நைட்டு போல தான் தெரியும். அது நாளைக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. கேரளால பாதி தியேட்டர் ஹவுஸ்ஃபுல், தமிழ்நாட்டில் முக்கால் தியேட்டர் ஹவுஸ்ஃபுல். அது மட்டும் இல்லாம எங்க லோக்கல் ஏரியாலாம் வந்து மோஸ்ட்லி தியேட்டர்லாம் அதிகமான கூட்டமே இருக்காது. ஒரு புது படம் வந்தா கூட அதிகமான கூட்டம் இருக்காது. ஆனால் ரிலீஸ் படம் கில்லி படத்துக்கு கிட்டத்தட்ட ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கு. அது ரெண்டு டைம் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கு. எனக்கு இது பெரிய அதிசயமாக தான் இருக்கு. இந்த படத்தை ஃபேமிலியோட வந்து பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு போனவங்க தான் நிறைய பேர். அது மட்டும் இல்லாமல் இல்லை காமெடி சீனா வந்து பங்கமா இருக்காவும் அது காரணத்துக்காக வந்து ஃபேமிலியோட வந்து நிறைய பேர் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கில்லி படத்தை ரிலீஸ் பண்ணது எனக்கு தெரிஞ்சு பெரிய பிளஸ்ன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ எல்லா தேட்டர் ஓனர்ஸும் என்ன பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வந்து டிக்கெட் ஃபுல்லாக ஃபுல்லாக நெக்ஸ்ட் டேவை ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நெக்ஸ்ட் டேல ஓப்பன் பண்ணக்குள்ள கிட்டத்தட்ட மூணு டைம் வந்து ஷோ வந்து ப்ரீமியம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான்ல இருக்காங்களாம். மோஸ்ட்லி எங்க ஊர்ல வந்து மோஸ்ட்லி ரிலீஸ் படம்னா பெருசா ஓடாது. ஏன்னா நல்ல படமே புது படமே வந்து அதுக்கு அதிகமாக ஓடுறது கிடையாது. அதனால ரிலீஸ் படம் வந்து மோஸ்ட்லி ஓடாது. ஆனால் வந்து இன்னைக்கு வந்து கில்லி படத்தை டே த்ரீ டே ஃபோர் வரையும் வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க எங்களுக்கு. அதனால வந்து மோஸ்ட்லி இந்த படம் டே த்ரீயும் டே ஃபோரும் ஹவுஸ் ஃபுல் ஆகிட்டே இருந்துச்சுன்னா டே ஃபைவ் டே சிக்ஸும் திறக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஆல்மோஸ்ட் தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ஒரு சூப்பரான ரெக்கார்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க தான் நினைக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் அந்த ரெக்கார்டை கிரியேட் பண்ணி ஒரு கிரியேட் கிட்டத்தட்ட ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. இந்த மாதிரியான நிறைய அப்டேட் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படியே மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு கிடைச்ச நியூஸ் வரையும் இப்போ நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் இயர் என்ன நியூஸ் கிடைக்கலாம் எல்லாத்தையுமே இன்ஃபார்ம் பண்ணுவோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பில் பட்டன் ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.